திருவள்ளூர் அடுத்த பேரம்பாக்கத்தில் அமைந்துள்ள டைல்ஸ் கடையில் மர்ம நபர்கள் கத்தியை காட்டி மாமூல் கேட்டு மிரட்டிய சிசிடிவி காட்சி வைரல். திருவள்ளூர் அடுத்த பேரம்பாக்கம் பகுதியில் ஆறுமுகம் என்பவர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக டைல்ஸ் கடை நடத்தி வருகிறார். நேற்று இரவு திடீரென்று மர்ம நபர்கள் 3 பேர் இருசக்கர வாகனத்தில் வந்து கடை உரிமையாளரான ஆறுமுகத்தை கத்தியை காட்டி மிரட்டி தங்களுக்கு மாமூல் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டியுள்ளனர். அவர் தர மறுத்ததால் ஒருவர் உரிமையாளர் ஆறுமுகத்தை தாக்கியுள்ளார். நிலை தடுமாறிய ஆறுமுகம் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றார். அவரை எங்களுக்கு மாமூல் தரவில்லை என்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் எனவும் மிரட்டிவிட்டு அங்கிருந்து இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பிச் சென்றுள்ளனர். இந்த பகுதியில் 3 கடைகளில் 2-3 மாதங்களுக்கு முன்பு மாமூல் கேட்டு கத்தியை காட்டி விரட்டிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதை காவல்துறையினர் கண்டறிந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். கடை உரிமையாளரை தாக்கிவிட்டு செல்லும் சிசிடிவி காட்சி கேமராவில் பதிவாகி வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.